நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பி இல்லங்க ஒரு 5 அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா போய் டீ சாப்பிடு போய் டீ சாப்பிடு அங்க பார் சூப்பர் மாஸ்டர் கடவுள் நம்மளை என்ன ரேஞ்சில் கொண்டு போய் வச்சிருந்தாலும் பயிலரி கிளாஸையும் பார்த்துண்ண கை ஆட்டோமேட்டிக்கா போயிருக்குல்ல அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன டீ குடுத்துட்டு வரேன் என்ன இதுக்கு முன்னால நீ பூஸ்ட் சாப்பிட்டிருக்கியா சாப்பிடாம சாப்பிடாம பூஸ்ட் என்ன கலர் ரத்த கலரு பண்ணாமட்டேன் அப்படியே தண்ணிக்கு ஓடி போயிரு நாய காசு எண்ட கொடுங்க எடுத்து கொடுங்க இதோ பா எப்படி நீங்க வந்திருவீங்கன்னு எனக்கு தெரியும்ங்க انا அந்த கிளாஸ் கலவறத்துக்கு மட்டும் 7 ரூபாதான் கொடுப்பேன் இந்த ரோல்ட் 골ட்லாம் சொல்லுங்க கொஞ்சம் கூட நல்லா இதெல்லாம் என்னமோ கோலார் மாதிரி வாங்கி மாட்டிட்டு மாதிரி மூஞ்சி ரொம்ப தான் லவுட்

அம்மா, நிச்சய அர்த்தம் பண்ணிடுவோம். கேளபாக்குடா ரொம்ப குத்து வெச்சது. இன்சுக்கையவே உங்க மகளுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கப்ப, நாங்க என்ன மாட்டேனா சொல்ல போறோம். தகுந்த மாதிரி பெரிய இடமா தான் நல்ல முடியாது. அந்த முடியாது. நான் சொன்னா கேட்பாங்கங்கற நம்பிக்கையில பண்ணிட்டேன்ப்பா. அம்மா, அறுவாள தலமாட்டல வெச்சிக்கிட்டு, எந்த நேரத்துல இது நடக்குமோங்கற இந்த நிலைமையில ஒரு குடும்பம் தேவையா இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கே குடும்பம் இருக்கும் போது கொஞ்சம் டாக்டர் மாசம் மாசம் வீட்டுக்கு வந்து அம்மாவை செக் பண்ணிட்டு கடைசியா என்னது அவங்க உயிர் இப்போ எப்போ சொல்ல முடியாது அப்புறமும் போயிருக்கோம் என்ன அதுமா காசு பணமா போட்டா உண்டியில உடைச்சிடறானுங்க நகரட்டா செஞ்சு போட்டா பூசாரிய குத்திறானுங்க அதனால தான் மண்ணுல குதிரையா செஞ்சு அடிக்கிறாங்க வா सुनता கிழமாச்சே கிழமா கிழமா என்னாச்சே சரியா போயிடும் சுத்தம் ஆடு இப்படி மயக்கம் போட்டு விழுந்துருச்சு நம்ம ஆடுங்களை வெட்டிட்டு இருக்கிறோம் குடும்பம் நடத்தின மாதிரி தான் இந்த காரணத்தை கொண்டு நம்ம சொல்லிய சிக்கியாச்சு சீட்டி அடிக்க போறது உறுதி

ஐயா அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க இருக்க போட்ட எல்லாத்திலயும் ஐயா அடுத்த வருஷம் இன்னாலும் வெட்ட குழந்தை புறக்கணும் ஐயா இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க என்ன கேது இத்தனை பேர்த்துக்கு கை கால் பெட்டு கிடக்குது அது அவனுக்கு எல்லாம் மதுரை வீர பரம்பரை அருவாள் எடுத்து அவன கைய அவர்களே வெட்டிட்டாருங்க வாச்சே செல்லப்பா போங்கப்பா அது வேற ஒண்ணும் இல்லம்மா கை இல்லாதவங்களுக்கு தம்பி ஒரு ஆசிரமம் நடத்த போது அதுக்காக வந்து போயிட்டு இருக்காங்க ஆஹ் ட்ரெயினிங் உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க உள்ள இருக்குங்கணுமா போங்க போங்க சென்டிமெண்ட் ஆரம்பிச்சிருச்சு வில்லங்கம் விவகாரம் எல்லாம் இனிமேதான் ஸ்டார்டிங் அதெல்லாம் கொண்டு போய் உங்களை யாரும் சொன்னது உங்க சம்சாரம் அங்க போவாங்க யாருங்க தெரியும்

எதிர்க்க வேண்டிய எடுந்து வேறங்க